அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் ஏற்ற வேண்டிய கார்த்திகை மாத தீப விசேஷங்களை பற்றி நாம் பார்க்கலாம். நம்முடைய சேனலில் கார்த்திகை மாதத்தில் புதுசு புதுசாக நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு எட்டு விதமான தீபங்களை வந்து கொடுத்துருக்குறேன். அதை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கார்த்திகை ஸ்பெஷல் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். நாளைய தினம் ஒரு அற்புதமான நாள். என்ன நாள் அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. Advaita seven eight சிக்ஸில் உங்களுக்காக வீடியோக்கள் தினம்தோறும் அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய அந்த கோல்டன் டைம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான உங்கள் நேரத்தை கொஞ்சம் எனக்காக செலவு செய்து அந்த சேனலையும் பாருங்கள். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்தினுடைய ஒன்றாம் நாள், இந்த வருடத்தினுடைய கடைசி மாதம். இந்த கடைசி மாதத்தில் நாம் இருக்கிறோம். நேரம் வந்து எவ்வளவு ஒரு அதாவது குயிக்காக போகுது அப்படின்றத பாருங்கள். இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வச்சது அப்படின்னு வீடியோ போட்டோம், அதற்குள்ளேயே இந்த வருடமே முடிகின்ற நிலையில் இருக்குது. அப்போது காலம் வந்து அவ்வளவு ஒரு முக்கியமானது. அதனால் அந்த காலத்தை வந்து நாம் சரியான விதத்தில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளைய தினம் ஏற்ற வேண்டிய அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பார்க்கலாம். இப்போ வந்து கங்கை காசிக்கு போனோம் அப்படின்னு சொன்னாக்கா கங்கையில் தீபங்களை வந்து விடுவாங்க. இதற்கு தீப தானம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி கங்கையில் செய்வாங்க. நாளைய தினம் பார்த்திங்கன்னா அங்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்போ வந்து நாம் அங்கே போக முடியாது, வீட்டிலையே நாம் என்ன செய்யலாம், அல்லது நம் ஊரில் இருக்கின்ற குளம், ஆறு, குட்டை இந்த மாதிரி இடங்களில் நாம் செய்யலாம். அதுவும் முடியல அப்படின்னா வீட்டிலையே செய்யலாம். துளசி மாடம் கிட்ட, துளசி மாடமும் இல்லை அப்படின்னா வீட்டில் பூஜை அறையிலேயே செய்யலாம். அது என்ன தீபம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது வாழைப்பட்டையில் நாம் நாளைய தினம் தீபத்தை ஏற்றி தீபதானத்தை செய்ய வேண்டும். இதற்கான ஒரு கதையும் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இப்போது போலி சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் காலையில் எழுந்து ஸ்நானம் பண்ணி தீபத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கார்த்திகை புராணம் வந்து சொல்லுது. அப்படி தினம்தோறும் வந்து செய்துட்டே இருப்பாங்க. மாமியார், அதாவது ஒரு வீடு, அந்த வீட்டில் வந்து மாமியார், மருமகள், ரெண்டு மருமகள் இருப்பாங்க. ஆனால் அந்த மாமியாருக்கு பிடித்த மருமகள் ஒரு மருமகள் தான். அதனால் அந்த ரெண்டு பேரும் அதிகாலையில் எழுந்து அவங்க வந்து ஆறில் வந்து குளிக்கிறதுக்கு போயிடுவாங்க. இந்த மருமகள் வந்து நான் வரேன் அப்படின்னா நீ வரக்கூடாது, நீ வீட்டில் இருக்கக்கூடிய வேலையை செய், நாங்கள் தான் புண்ணியத்தை தேடி செல்கின்றோம், நீங்கள் வந் நீ வந்து வீட்டில் வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து போவாங்க. காலையில் வந்து குளிச்சுட்டு தீபம்லாம் வச்சுட்டு வருவாங்க. ஆனால் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மருமகளுக்கு தெய்வ பக்தி அதிகம். நம்ம வந் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போக மாட்டேன்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து கொண்டு அந்த மோர் வந்து சிலுப்புவாங்க. முன்காலங்களெல்லாம் சிலுப்பும்போது அந்த மத்தில் வந்து அந்த வெண்ணெய் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாத்தையும் கூட எடுத்து வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, குளிச்சுட்டு வீட்டிலையே குளிச்சுட்டு, ஏன்னா வெளியில் போக முடியாது இல்லையா, அதனால் வீட்டிலையே குளிச்சுட்டு அந்த மத்தில் மீதி இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கெல்லாம் வெண்ணெய், அந்த வெண்ணெயை வந்து கொஞ்சம் அந்த வெண்ணெய் அந்த மத்து முழுவதும் வெண்ணெய் இருக்கும், அதெல்லாத்தையும் எடுத்து சின்னதாக ஒரு பஞ்சு திரி எடுத்து அந்த ஒரு வெண்ணெயில் நல்லா வந்து அவங்க அதில் வந்து டிப் பண்ணிட்டு நல்லா நனைச்சிட்டு அவங்க வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைப்பாங்க. தினம்தோறும் இப்படி ஏற்றி வைப்பாங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் ஏற்றி வச்ச உடனே கார்த்திகை மாதம் முடிகின்ற தருணத்தில் அந்த போலி அப்படின்னு சொல்லுகின்ற அந்த மருமகளுக்கு வந்து தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது ஏற்படுது. அப்போது இந்த மாமியார் மருமகள் தினந்தோறும் ஆற்றங்கரைக்கு சென்று குளிக்கின்ற மாமியார் மருமகளுக்கு வந்து ஒரு ஆச்சரியம் ஏற்படுது. என்னடா இவரில் வந்து தேவதூதர்கள் வந்து அந்த புஷ்ப விமானத்தில் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களே, இவ என்ன பண்ணினா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அதற்கு பிறகு தான் வந்து அவங்க சொல்லுவாங்க, அசரீரியாக குரல் வந்து கேட்கும், நீங்கள் வந்து தினம்தோறும் வந்து குளிச்சிங்க, தீபம் ஏற்றுனீங்க, ஆனால் உங்ககிட்ட பக்தி கிடையாது, போலி இவக்கிட்ட வந்து பக்தி இருக்குது, அதனால தான் இவளை வந்து நாங்கள் சொர்க்கத்திற்கு அழைச்சி அழைத்து கொண்டு செல்கின்றோம் அப்படின்னு குரல் வந்து கேட்கும். அந்த போலியை வந்து புஷ்ப விமானத்தில் வந்து சொர்க்கத்திற்கு கொண்டு போயிட்டு அவங்க இது பண்ணுவாங்க. அப்போது பக்தி என்பது முக்கியமானது அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்போ ஏன் இந்த தீபத்தை ஏற்றணும் அப்படின்னா, அந்த போலி அப்படின்னு சொல்லுகின்ற அந்த மருமகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பக்தி கொண்டவர்கள். அவர்களுக்காக நாம் ஏற்றுகின்ற தீபம்தான் இந்த தீபம். இதற்கு தீபதான தீபம் அப்படின்னு பேர். வாழைப்பட்டையில் அவர்களை நினைத்து நாம் ஏற்றுகின்ற ஒரு அற்புதமான தீபம் இது. இதை வந்து ஆறுகளில், ஏரிகளில், குளங்களில் வந்து ஏற்றலாம். என்ன பண்ணணும், எப்படி ஏற்றணும்னு பார்க்கலாம். வாழைப்பட்டையை வந்து நாம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதில் வந்து பூத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து நாம் நெய்யில் வந்து அந்த பூத்திரியை நைட்டெல்லாம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா நெய்யை வந்து இழுத்துக்கும். அதை வந்து முப்பத்தி மூன்று என்ற கணக்கில் இந்த ஒரு வாழைப்பட்டையில் நாம் வச்சு தீபத்தை ஏற்றி தண்ணீரில் நீர்நிலைகளில் வந்து நாம் விடணும். இந்த மாதிரி முப்பத்தி மூன்று வச்சு ஏற்ற முடியாது அப்படின்னா ஒற்றைப்படையில் நாம் வந்து ஏற்றலாம். ஏன் இந்த முப்பத்தி மூன்று அப்படின்னா மூணு ப்ளஸ் மூணு ஆறு இல்லையா? இது சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம். இந்த மாதிரி ஏற்றும்போது சுக்கிர பகவானினுடைய அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும் அப்படின்னு. இந்த நாள் நாளைய தினம் வந்திருப்பது, அதாவது கார்த்திகை மாதத்தினுடைய மூன்றாவது திங்கட்கிழமையோடு சேர்ந்து இந்த நாள் வந்திருப்பது கூடுதல் விசேஷம். அதனால் நாளைய தினம் வாழைப்பட்டையில் தீபம் ஏற்றி நீர்நிலைகளில் வந்து விடணும். முடியாதவர்கள் ஒரு தட்டு அல்லது ஒரு பேஷன் மாதிரி ஒரு டப்பு மாதிரி வச்சுட்டு அதிலேயே தண்ணீர் ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு குங்குமம் வந்து போட்டுட்டு பூக்களெல்லாம் தூவி விட்டுட்டு அதில் வந்து இந்த வாழைப்பட்டை தீபத்தை வந்து ஏற்றி கற்பூர ஹாரத்தியை வந்து நாம் காமிச்சு நமஸ்காரம் பண்ணிக்கலாம். மறுநாள் எல்லாத்தையும் கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். அதாவது துளசி கிட்ட துளசி கிட்ட முடியல, மழை பெய்யுது, காத்தடிக்குது அப்படின்னா இதையே அப்படியே நாம் வந்து ஒரு தட்டு, ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு பூக்கள் போட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றி நாம் பூஜை அறையிலேயே நாளைய தினம் வந்து மாலை நேரத்திலோ அல்லது காலை நேரத்திலோ செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கும் அந்த சொர்க்காதி அந்த வாழ்க்கை, சொர்க்க வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை என்பது நமக்கு இந்த பூலோகத்திலேயே ஏற்படும் அப்படின்றது இதனுடைய தாத்பரியம். அதனால் நாளைய தினம் எல்லாருமே இந்த தீபத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றுங்க. கண்டிப்பாக நமக்கும் வந்து இந்த பகவானினுடைய, அதாவது ஈஸ்வர பகவானினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் மற்றும் பார்வதி தேவியினுடைய அனுகிரகமும் நமக்கு ஏற்படும். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.